என் செல்ல குழந்தையே, உன்னை வாழ விடாமல் தடுக்க நினைத்த ஒரு கொடூர மனம் கொண்டவர் இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு வராகியானவள் என்னுடைய கட்டுக்குள் இருக்கின்றார். அம்மா சொல்லும்போது உனக்கு நம்ப முடியவில்லை அல்லவா? என் தங்கமே, இதுதான் உண்மையும் கூட. என் குழந்தையே, உனக்கு நம்ப விடவில்லை. உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று, நீ எந்த ஒரு சந்தோஷம் கண்டுவிடக்கூடாது என்று, உனக்கு மன நிம்மதி கிடைத்துவிடக் கூடாது என்று, எந்த நேரத்திலும் உனக்கு வாழ்க்கையில் உனக்கு ஒரு கஷ்டம் மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும் என்று நினைத்த ஒருவர் இந்த ஒரு விஷயத்தையும் இந்த தாயானவள் நான் அறிந்து கொண்ட பிறகு இப்போது என்னுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட்டார். அவர் செய்தது ஏராளம். உன் வாழ்க்கையை பற்றி எண்ணம் மட்டும்தான் அவருக்கு எளிதாக இருந்து கொண்டிருந்தது. தம் வாழ்க்கையில் பற்றி அதிகமாக சிந்திப்பதும் இல்லை. தம் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றி யோசிப்பதற்கு அவர்களுக்கு நேரமும் இல்லை. ஆனால் உன்னை பற்றியும் உன்னுடைய வாழ்க்கை பற்றியும் சிந்திப்பதற்கு அவர்களுக்கு உன்னை பற்றிய அதிக நேரம் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களின் ஒட்டுமொத்த குறிக்கோளே உன் வாழ்க்கையை அதிக நேரம் இருக்கக்கூடாது. நீ கஷ்டப்பட்டால் அதை நினைத்து அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும். நீ இந்த வாழ்க்கையில் மனமுடைந்து அழுதால் அதை நினைத்து அவர்கள் மனமகிழ்ச்சி அடைவதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, தன்னை பற்றியும் தன்னுடைய வாழ்க்கை பற்றியும் கவலைப்படாமல் அடுத்தவர் வாழ்க்கையில் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதில் மட்டும் இவருக்கு இருக்கின்ற கவனம் ஏராளம். என்று அந்த கவனத்தில் தான் தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்கள் இருந்த இந்த விஷயத்தில் இந்த வராகி என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றார்கள். அப்படி யாராக இருக்கும் என்று முடியும் உன் வாழ்க்கையில் அவர்கள் செய்த விஷயங்கள் என்னவென்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இன்று உன் தாயானவள் அதற்கான பதிலையும் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். நீ நினைக்கலாம், அம்மா இவர்கள் யாராக இருக்க முடியும், நான் யாருக்கு எந்த ஒரு துரோகத்தையும் செய்தது கிடையாதே, யாருக்கும் எந்த ஒரு கஷ்டங்களையும் செய்தது கிடையாதே, வாழ்க்கையை அழிக்க நினைப்பது கிடையாதே. அப்படி இருக்கும்போது என்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைப்பது யார்? என்னுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்க கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிவது யார் என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இனி இவர்களை பெரிதாக வெளியில் செல்லும் போது எங்கு தேடி அலைய வேண்டியதும் கிடையாது.
இத்தனை நாளும் உன்னோடு இருந்து உன் குடும்பத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை என்றவுடன் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுவதும், உன்னை பார்த்தால் சிரிப்பவராக இருப்பவரும், எப்போதும் அவர்களின் தேவை இல்லையோ, எப்போது உன்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படவில்லையோ அந்த நேரத்தில் அவர்களுக்கு உன்னை பார்த்து எந்த விதத்திலும் கண்டு கொண்டாமல் சென்று விடுவார்கள். இப்பேற்பட்ட குணங்களை கொண்ட இவர்தான் உன் வாழ்க்கையில் கெடுப்பதற்கு செய்த சூழ்ச்சிகள் ஏராளம். அவர்களுக்கு ஒரு தவறான எண்ணம் மனதில் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அவரது வாழ்க்கையில் அவரது குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனைக்கு இப்போது நீ மிகப்பெரிய காரணம் என்று அவர்கள் தவறாக நினைத்து கொண்டார்கள். என் பிள்ளையே, இந்த தவறான புரிதலால் அவர்களுக்குள் மனதில் வந்திருக்கின்ற மிகப்பெரிய எண்ணம் என்ன தெரியுமா? எப்படியானும் உன்னுடைய வாழ்க்கையை அழித்து விட வேண்டும், எப்படியானும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பது மட்டும்தான் அவரின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உன்னிப்பாக கவனிக்க தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் படுகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் நீதான் காரணம் என்று நினைக்கும் போது அவருடைய கவனம் இப்போது அவர்களின் வாழ்க்கையின் மீது இல்லாமல் உன்னை எப்படி பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இருக்கின்றது. சரி, அவர்கள் மனதில் நினைக்கின்ற விஷயம் உன் தாயானவள் எனக்கு எப்படி தெரிந்தது என்றுதானே நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, அவர்கள் என்னிடத்தில் வந்து என்னுடைய வாழ்க்கையை கெடுத்த இவர்களுக்கு நீ மிகப்பெரிய தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். என் வாழ்க்கையை அழித்த இவர்கள் நிம்மதியாக இருக்கக்கூடாது. எப்படியாவது இவர்கள் வாழ்க்கையில் இவர்களுக்கு மறக்க முடியாத ஒரு தண்டனை கொடுத்து விட வேண்டும் என்று என்னிடத்தில் வேண்டிக் கொண்டார்கள். இவர்களின் கண்ணீரை கண்டும் இவர்களின் வேதனையை கண்டும் இப்பேற்பட்ட துரோகங்களை இவர்களுக்கு செய்தது யார் என்று பார்க்கும்போதுதான் நான் உண்மையை புரிந்து கொண்டேன். செய்யாத தவறுக்காக அவர்களின் வாழ்க்கையை அழித்தது நீதான் என்று நினைத்து உனக்கு தண்டனையை கொடுக்க அவர்கள் என்னிடத்தில் வேண்டிக் கொண்டு நிற்கின்றார்கள். என் தங்கமே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய முடியும்? சில விஷயங்கள் அவர்களுக்கு உணர்த்த முடியும். அதை புரிந்து கொண்டால் அவரின் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். அப்படி புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையை அப்படி இல்லாமல் அதற்கு ஏற்றார் போல இல்லாமல் மீண்டும் அவர்களுக்கு காயத்தை கொடுத்துவிடும். இப்பேற்பட்ட இந்த ஒரு சூழ்நிலையில் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய கவலைகள் அவர்களுக்கு இல்லை. மாறாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷத்தை பற்றி கவலைப்படுகிறார்கள். நம்மை எங்கே வேதனைப்படுத்திவிட்டு நம்முடைய வாழ்க்கையை இங்கு கேள்விக்குறியாக்கிவிட்டு அவர்கள் மட்டும் சந்தோஷத்தில் இருக்கிறார்களே என்று நினைத்து வேதனைப்படுகிறார்கள். என் தங்க பிள்ளையே, அவருக்குள் இது போன்ற ஒரு எண்ணத்தை விதைத்தது யாராக இருக்க முடியும்? உன்னால் தான் அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனை என்று அவர்கள் நினைப்பதற்கு காரணம் உன் குடும்பத்தில் இருக்கின்ற இன்னொரு பெண்தான். என் தங்கமே, தேவையில்லாமல் நீ செய்த விஷயங்களை எல்லாம் அவரிடத்தில் ஒன்றும் இரண்டாக சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அவர்கள் உன்னுடைய பெயரை அவரின் மனதில் வைத்து கொண்டு கெடுத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலோ என்னவோ என்னுடைய பிள்ளை நீ என்ன செய்தாலும் அது மற்றவரின் பார்வையில் தவறாக தெரிந்து கொண்டிருக்கின்றது. சரி, இது நாள் வரையிலும் நடந்ததெல்லாம் நடந்ததாக இருக்கட்டும். இனி என்ன செய்ய வேண்டும் என்பதை அம்மா சொல்கிறேன். என் தங்கமே, யார் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்? அவருக்கு சில நல்ல பாடங்களை அம்மா புகட்டி இருக்கின்றேன். ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, இதில் உன்னுடைய தவறு ஒன்றுமில்லை என்பதையும் அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். நான் பல முறை முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் அவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு மட்டுமல்லாமல் உன்னிடத்தில் பழையபடி நல்ல நட்போடு மீண்டும் பழகிவிடத்தான் போகின்றார்கள். அடுத்தவர்கள் அவர்கள் பேச்சை கேட்டு ஒருவரை சந்தேகப்படுவது எத்தனை பெரிய தவறு என்று யாருக்குமே இங்கு புரிந்திருக்கவில்லை. உன் அம்மா நான் நிச்சயமாக அதை புரிந்து கொண்டனால்தான் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் மூலமாக நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வந்திருக்கிறேன். என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இவர்கள் இருக்கும் வரை இனி ஒருபோதும் உனக்கு தீங்கினை செய்துவிட முடியாது. அவர்கள் நினைத்தால் கூட இதை அவர்களால் செய்துவிட முடியாது. அவர்களின் எண்ணங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நிச்சயமாக உன்னுடைய மன எண்ணங்களுக்கு உட்பட்டதாக மட்டுமே இருக்கும். அடுத்தவர்களால் காயப்படுத்த முடியாத விஷயங்களாக மட்டுமே இருக்கும். என் பிள்ளை, அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து கொண்டு நமக்கு இத்தனை கஷ்டம் கொடுப்பது யார் என்பதையும் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீ நடக்க வேண்டும். எதுவும் தெரியாது போல என்றும் இருப்பது போல நீ இருந்துவிட்டு நம் வாழ்க்கையை கழித்து கொண்டு செல்வோம் என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. என் தங்கமே, நான் எதற்காக உன்னிடத்தில் எப்படி சொல்கிறேன் என்று தெரியுமா? நீ மற்றவரில் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் பெரிதாக கண்டுகொள்ளாமல் என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளை நீ அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த வராகி மற்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து கொள்கிறேன். அதிலும் வேண்டுமென்றே ஒருவருக்கு துரோகத்தை செய்தால் அவர்களுக்கு தண்டனை இந்த வராகி நான் கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்கு என்றென்றும் இந்த வராகி அம்மா உறுதுணையாக இருப்பாள் என்பதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.